வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் வந்து இரவு காவலர் பணிக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. இப்போ ஏற்கனவே போன நாங்களாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம்ல, அதுக்கான மார்க்கும் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சென்னை, மதுரை, கோவை பீப்புள் வந்து எப்படி வந்து சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணுறது தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அந்த சைட்டோட லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அந்த சைட்டோட லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருக்கேன். ஸோ மொதல் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நானே வந்து எப்படி பார்க்குறது உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இதே மாதிரி வீடியோ மறுபடியும் வேணும், அந்த அப்டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது கிடைக்கும். சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்த வீடியோவே பண்ணுவேன். அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து அதில் உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். மறக்காமல் வந்து அதை வந்து அந்த என்னன்னா அந்த டேப் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ சைட்டு ஓப்பன் பண்ண உடனே இந்த சைட்டோட URL தாங்க TNVATன்னு மேலே இருக்குது பாருங்கள். TNVAT அப்படிங்கிறது மேலே இருக்குது, அப்படியே இருக்குது. சரிங்களா? .tn.gov.in போட்டாலே இந்த சைட்டு வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இது வந்து ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பாக்ஸஸ் ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து ஜஸ்ட்டு இது கீழே இருக்கும், ஓகேன்னு கொடுங்க, மறுபடியும் ஓகேன்னு கொடுங்க, இன்னொரு ஓகே வரும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ நமக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே மேலே வந்து அதாவது அப்டேட்டட் நியூஸ் எல்லாமே மேலே ஓடிக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். சரிங்களா? ஸோ நமக்கான டீட்டெயில்ஸ் வந்து மேலே ஸ்க்ரோல் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அது வந்து ரிசல்ட் போட்டிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு கீழே வந்து வாட்ஸ் நியூ அப்படின்னு ஓடுது. சரிங்களா? இந்த வாட்ஸ் நியூவில் தான் அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு இப்போ அது ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்குது. அது மெதுவாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். வாட்ஸ் நியூவில் வந்து தான் அந்த லிங்க்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது ஓப்பன் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ கீழே வந்து போடுது பார்த்தீங்களா, Chennai night watchman, Madurai. So இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு லிங்க்காக கீழே தான் ஓப்பன் ஆகுது. சரிங்களா? நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி கீழே கொடுத்தனாலே இந்த மாதிரி வந்து அதுக்கான கார்டு லிஸ்ட்டு பேர் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது டவுன்லோட் ஆயிடுச்சு. அதே போல் மதுரைக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மதுரைக்கு கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த interview call letter call for வந்து கிளிக் பண்ணி கொடுத்தீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வெப்பேஜில் ஓப்பன் ஆகுங்க. ஸோ அது பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கல. இப்போ மதுரைக்கு வந்து லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதை டவுன்லோட் பண்ணுறேன்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லிங்க்குமா டவுன்லோட் இருக்கும். அந்த பிடிஎஃப் தான் நீங்கள் கொண்டு போகணும். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகி நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நேம் இருந்துச்சுன்னா நீங்கள் போகலாங்க, சரிங்களா? சார், நிறைய பேருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சரிங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துட்டு அதை டவுன்லோட் பண்ணிட்டு போங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு வந்து ஒரு லிஸ்ட்டு ஓப்பன் ஆகியிருக்கும், சரிங்களா? ஸோ அது அந்த லிஸ்ட்லேயுமே வந்து போன வட்டம் போனவங்களுக்கு மார்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துருக்கலாம். ஸோ நிறைய பேர் லிங்க்கு தான் எதிர்பார்த்தீங்க. tnvat.tn.govt.in. So இந்த போட்டாலே உங்களுக்கு இந்த சைட்டு ஓப்பன் ஆகும். பொறுமையாக நிதானமாக ப்ரௌசிங் சென்டர் காட்டுக்கிட்ட இந்த வீடியோ காமிங்க, அவங்க பார்த்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி தெரியும் சொல்லுவாங்க. ஸோ இது சொந்தமாக வேறு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலியில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணலாம்.